நான் ஒரு 5 ஸ்டாக் வந்து ஷார்ட் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்காக சூஸ் பண்ணியிருக்கேன். எதுக்காக இந்த 5 ஸ்டாக் சூஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னா, புக் வேல்யூக்கு கீழே இருக்குது current market price, PE ratio ஓரளவுக்கு ஓகே, ரெகுலராக டிவிடெண்ட் கொடுக்குற கம்பெனிஸ். இதில் L&T finance மட்டும்தான் பிஇஜி ரேஷியோ அதிகமாக இருக்குது. டெப்ட் டு ஈக்விட்டி ரேஷியோ கொஞ்சம் 4.4 இருக்குது. ரெகுலராக டிவிடெண்ட் கொடுக்கறதில்ல. இந்த ஒரு ஸ்டாக் மட்டும் இந்த இது நெகட்டிவ் இருக்குது. மிச்சம் எல்லா ஸ்டாக்ஸுமே வந்து டிவிடெண்ட் தர companies. Next PE ratio okay, market கேப்பும் ஹையாக இருக்குது. கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸோட புக் வேல்யூ கம்மியாக இருக்குது. எப்போவுமே புக் வேல்யூக்கு கீழே ஒரு ஸ்டாக் கிடைக்கிதுன்னா வேல்யூ இன்வெஸ்டிங்கில் வந்து கண்டிப்பாக அதை பார்ப்பாங்க, அதையும் பார்த்து இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. நெக்ஸ்ட் இந்த 5 ஸ்டாக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா intrinsic value, current price is less than the intrinsic value. இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்க ப்ரைஸ் வந்து கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸோடவே லெஸ். இதுவும் வந்து கன்சிடர் பண்ண வேண்டிய பாயிண்ட்டு. அப்புறம் ப்ரமோட்டர் ஹோல்டிங்ஸ் வந்து அதிகமாக ப்ளெஜ் பண்ணலை, அது அட்வான்டேஜாக இருக்குங்க. பாருங்கள், என்எல்சி இந்தியாவிலையும் இன்ட்ரென்சிக் வேல்யூ, ப்ரமோட்டர் ஹோல்டிங் வெல்ஸ்பன்லேயும் கரெக்டாக இருக்குது. இன்ட்ரென்சிக் வேல்யூ, ப்ரமோட்டர் ஹோல்டிங்ஸ் அதிகமாக ப்ளெஜ் ஆகலை. இதுலேயும் அந்த மாதிரி இருக்குது. சிஇஎஸ்சிலையும் அது மாதிரி தான் இருக்குது. இது எல்லாமே வந்து ஒரு பாசிட்டிவ் சைன். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து மார்க்கெட் கேப் நல்லாயிருக்கு, பிஇ ரேஷியோ நல்லாயிருக்கு, ரெகுலராக டிவிடெண்ட் கொடுக்குற கம்பெனி, டெப்ட் டு ஈக்விட்டி ரேஷியோ கடனும் வந்து பார்த்திங்கன்னா கம்மியாக தான் இருக்குது, 1.4. இதெல்லாமே இந்த வேல்யூஸ் கொஞ்சம் கன்சிடரபிள் தான். ஆர்ஓஇ தான் வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் நம்மளுக்கு வேல்யூஸில் மேட்ச் ஆகலை. பட்டு ஃபண்டமெண்டலாக பார்க்கும்போது ஒரு சில ஸ்டாக்ஸுக்கு ஒரு சில விஷயத்தை நம்ம இது பண்ணி தான் ஆகணும், காம்ப்ரமைஸ் பண்ணி தான் ஆகணும். அந்த விதத்தில் மிச்சம் எல்லா இதுவும் கொஞ்சம் நம்மளுக்கு ஃபேவரபுளாக இருக்கும் போது இந்த 1-2 விஷயத்தை அவாய்ட் பண்ணிடலாம். இதில் டெக்னிக்கல் சார்ட்டும் பார்க்கலாம். இன்னொன்று வந்து ஹோல்டிங்ஸில் வந்து பார்த்திங்கன்னா mutual fund and foreign investors. இதில் வந்து L&T ஃபினான்ஸில் வந்து mutual fund and foreign investors holding கொஞ்சம் இருக்குது, பரவாயில்ல. என்எல்சியில் வந்து foreign investors holding and mutual fund இதில் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. வெல்ஸ்பனில் கொஞ்சம் நல்லாவே இருந்துச்சு. இதுலேயும் கம்மியாக தான் இருக்குது. ஜேஎம் ஃபினான்ஷியலில் ஓகே, இதில் mutualfund ஹோல்டிங்ஸ் இருக்குது, ஃபாரின் இன்வெஸ்டர்ஸ் ஹோல்டிங் இருக்குது. இப்போ இந்த ஸ்டாக்கை கன்சிடர் பண்ணலாம். இதுலேயும் அந்த மாதிரி ஹோல்டிங் பேட்டர்ன்ஸில் வந்து பார்த்திங்கன்னா mutual fund and foreign holders நல்லாயிருக்கு. ஜேஎம் ஃபினான்ஷியலும் சிஇஎஸ்சிலையும் வந்து ஃபாரின் இன்வெஸ்டர்ஸ் ஹோல்டிங்கும் ப்ரமோட்டர் ஹோல்டிங்கும் நல்லாயிருக்கு. அந்த விதத்தில் வந்து கம்பெனி வந்து ஓகே தான், பாசிட்டிவ் சைன் தான் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு. நெக்ஸ்ட்டு வந்து ஃபினான்ஷியல்ஸில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கேஷ் ஃப்ளோ வந்து ஓகே தான். இந்த 5 இதுக்குமே வந்து கேஷ் ஃப்ளோ வந்து நல்லா தான் இருக்குது.
வெல்ஸ்பனுக்கும் பார்க்கலாம். கேஷ் ஃப்ளோ, இது வெல்ஸ்பனுக்கு மட்டும்தான் கேஷ் ஃப்ளோ மட்டும் மைனஸாக இருக்குது. மிச்சம் எல்லாத்துக்குமே வந்து கேஷ் ஃப்ளோ வந்து ஓகேவாக தான் இருக்குது. அதான் கேஷ் ஃப்ளோ. கேஷ் ஃப்ளோ வந்து இந்த 5 கம்பெனிஸ்க்குமே நல்லாயிருக்கு. ஓகே, இதோட டெக்னிக்கல் சார்ட்ஸ். இப்போ டெக்னிக்கல் சார்ட்ஸில் வந்து L&T finance holdings வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ நல்லா டவுன் ட்ரெண்டில் இருக்குது. இந்த பேட்டர்ன் வந்து பார்த்திங்கன்னா இங்கேருந்து சப்போர்ட் எடுத்துச்சு அப்படின்னா உங்களுக்கு ஷுவராக போகக்கூடிய டார்கெட் அப்படின்னா இந்த லெவல், இந்த 96 லெவல் வந்து கட் ஆகும். இங்கேருந்து இதானா ஃபஸ்ட்டு டார்கெட் 88, அதுக்கப்புறம் இந்த 96ஐ கட் பண்ணும். இங்கே சப்போர்ட், இங்கே ஒரு 25% இன்வெஸ்ட்மெண்ட் கொடுக்கலாம், இங்கே ஒரு 25% இன்வெஸ்ட்மெண்ட் கொடுக்கலாம். இந்த ரெண்டு இடத்துலையும் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். பட்டு கம்மியாக இன்வெஸ்ட் பண்ணுங்கள். NLC இந்தியாவும் அப்படி தான். உங்களுக்கு வந்து இந்த லெவலில் ஒரு பை எடுக்கலாம். கரண்ட்டாக இந்த டார்கெட் போகிறக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா இங்கேருந்து சப்போர்ட் எடுத்து திரும்பலாம், இல்லைன்னா இங்கேருந்து சப்போர்ட் எடுத்து திரும்பலாம். இப்போ இந்த 3 லெவலையுமே வந்து ஒரு 20-20% அக்யூமுலேட் பண்ணுங்கள். இங்கே ஒரு 2000 ரூபாய்க்கு வாங்கினீங்கன்னா இங்கே ஒரு 2000 ரூபாய்க்கு, இங்கே ஒரு 4000 ரூபாய்க்கு, அந்த மாதிரி வாங்குங்க. ஸ்ப்ளிட்டடாக வாங்குங்க, ஒரே இடத்துல டம்ப் பண்ணி வாங்காதீங்க. வெல்ஸ்பன் என்டர்பிரைசஸ்லேயும் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த லெவல் ஒரு சப்போர்ட் லெவல், இங்கேருந்து திரும்பினா நெக்ஸ்ட் இங்கே போகலாம், இல்லைன்னா இங்கேருந்து கட் பண்ணி இங்கே வரலாம், இல்லைன்னா இங்கேருந்து கட் பண்ணி இந்த லெவல் வரும். ஸோ இந்த 3 இடம்தான் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கான இடம். இந்த ப்ரைஸஸ் பார்த்துக்கோங்க, 85, இந்த 70 ரேஞ்ச், இந்த 55 ரேஞ்ச். JM ஃபினான்ஷியல்லையும் அந்த மாதிரி தான். இப்போ இந்த லெவலை கட் பண்ணிருச்சு. எகெயின் க்ளோசிங், இன்றைக்கான க்ளோசிங் இதுக்கு மேலே இருந்திருக்கு. எகெயின் இங்கே இந்த க்ளோசிங் இங்கேயே மறுபடியும் டச் பண்ணி இந்த டார்கெட் கொடுக்கலாம். ஷார்ட் டேர்ம் டார்கெட் வந்து உங்களுக்கு 85, இல்லைன்னா இந்த லெவல் டச் பண்ணி இங்கே போகும். ஓகே, ஷார்ட் டேர்ம் டார்கெட் வந்து 85. எந்த லெவல்லேருந்து சப்போர்ட் எடுக்குதுன்னு நாளைக்கு ஒரு கேண்டிலை பார்த்துட்டு தான் சொல்ல முடியும். இது வந்து ஷார்ட் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட் ட்ரை பண்ணலாம். CESC இது வந்து பார்த்திங்கன்னா இங்கேருந்து சப்போர்ட் எடுத்து போகலாம், இல்லைன்னா இங்கேருந்து சப்போர்ட் எடுத்து இங்கே இது பண்ணி இங்கே போகலாம். இல்லைன்னா இங்கே சப்போர்ட் எடுத்தால் ஃபஸ்ட் டார்கெட் இது. அப்படி இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரி இருந்தால் இந்த லெவலில் பண்ணலாம், இந்த லெவலில் பண்ணலாம். இப்போ இங்கேருந்துன்னா இங்கேருந்து திரும்பலாம், அகெயின் இந்த லெவலில் கூட திரும்பலாம். வெயிட் பண்ணி பார்க்கலாம். இப்போ இந்த 5ஓட ஃபினான்ஷியல் சார்ட்ஸும் வந்து பார்த்துருப்பீங்க. இது ஓரளவுக்கு உங்களுக்கு லெவல்ஸ் எல்லாமே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களோட டிசிஷன்ஸையும் இது பண்ணிக்கோங்க அந்த ஸ்டாக்கில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு. இது ஜஸ்ட் என்னோடய ஷார்ட் டேர்ம் வியூ. நீங்களும் உங்களோட வியூ இது பண்ணிவிட்டு அப்புறம் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ மட்டும் பார்த்துட்டே இந்த ஸ்டாக்ஸில் இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. உங்கள் ஐடியாஸையும் இது பண்ணி இன்வெஸ்ட் பண்ணுங்கள். நான் வந்து சில விஷயங்கள் மட்டும்தான் ஃபண்டமெண்டல்ஸ்க்கு பார்த்துருக்கேன். ஃபுல்லாக எல்லா இதுவுமே கம்பேர் பண்ணல. ஏன்னா ஒரு சில நெகட்டிவ்ஸ் இருக்கும், அதெல்லாமே நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி தான் ஆகணும். பட் ப்ரமோட்டர் ஹோல்டிங் ஃப்ளட்ஜிங் அதிகமாக இருந்தாலோ இல்லை கடன் அதிகமாக இருந்தாலோ இன்வெஸ்ட் பண்ண வேண்டாம். இதில் அந்த மாதிரி எந்த ஒரு இதுவும் இல்லை. அதனால தான் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சூஸ் பண்ணியிருக்கேன். நீங்களும் கரெக்டாக பார்த்துட்டு எடுங்க. Thank you for வாட்சிங்.